இதற்கு முன்னால் உருவாக்கிய இந்த திட்டம் வேறொரு ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட திட்டம் ஆனால் தொடர்ந்து கலைஞர்கள் மாணவிகளுக்கு தானே நல்லது தானே அதை திட்டம் தொடரலாம் என்று தொடர வைத்தவர் அவர்கள் அதை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து முதலிலே உயர்கல்வி இடைநிலா கல்வியை உருவாக்க வேண்டும் யாரையும் இடையிலே அவர்கள் கல்வியை விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடுதான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் உயர்கல்வி பயிர்களை மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்தார் அதற்கு பிறகு மாணவர்களுக்கு என்று அறிவித்தார் தொடர்ந்து இந்த ஆட்சியை பொறுத்தளவு பல்வேறு இலாக்காக்களை பார்த்த அமைச்சர் நான் ஆனால் இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பணம் நிதி ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள் அது தொடர் செலவினமாக சம்பளமாக கொடுத்தாலும் கூட இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு இடவசதி செய்து தர வேண்டும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர் கழிவறை வசதி குடிதண்ணீர் வசதி என்று அடிப்படை வசதிகளை செய்வதோடு தொடர்ந்து ஏழாயிரம் பள்ளி வகுப்பறைகளை நம்முடைய கலை தளபதி அவர்கள் வழங்கி இப்போது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கூட நாங்கள் ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்துவிட்டு வந்திருக்கிறோம் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் இது அரசு உதவி பெறுகிற பள்ளி வந்திருக்கிற பள்ளிகள் மேற்கு தொகுதி எடுத்துக்கொண்டால் அனைத்து பள்ளிகளும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளாகவும் இருக்கிறது அரசு பள்ளி இல்லை நேற்று கூட முதன்மை கல்விகளிடம் நான் அந்த அமைச்சரே இன்னைக்கு என் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார் மாநகராட்சி சார்பாக ஒரு சிறந்த பள்ளியை மாணவ மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவில் இப்போது ஆறு கோடி ரூபாய் செலவில் இருபத்தி ஒரு கோடி செலவில் புதிய கட்டிடங்கள் மாநகராட்சி பள்ளிக்காக கட்டிடம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பிள்ளைகள் அது எடமலப்பட்டி புதூரில் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல ஒரு ஐநூறு அறுநூறு பிள்ளைகள் ஆயிரம் பிள்ளைகள் ஹைஸ்கூல்ல படிச்சிருக்காங்க பிளஸ் டூ இன்றைக்கு அமைச்சரவர்கள் பிளஸ் டூ தருகிறேன் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் நான் இதை சொல்வதற்கு காரணம் அரசு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாநகராட்சி பள்ளியில் எங்கள் துறை என்ற சாதனத்தால் அதை உடனடியாக நிறைவேற்றியிருக்கிறோம் வெகு விரைவில் ஒரு பெரிய இடம் பார்த்து அரசு சார்பாக நடத்துகிற ஒரு பெள்ளியை மாணவ மாணவிகளுக்காக மாணவிகளுக்கு தனியாக மாணவர்களுக்கு தனியாக அரசு சார்பாக கல்லூரி வரை கொண்டு செல்கின்ற அந்த பணியை தொடங்குவோம் அதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் திருச்சி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தால் கலைஞருடைய காலத்திலிருந்து இதுவரை அனைத்து இடங்களிலும் அரசினுடைய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன கலைஞர் லால் கொடுத்தார் மணச்சலூர் ஒன்றிய ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலுமே அரசினுடைய கல்லூரிகள் இன்றைக்கு அரசு சார்பாக வழங்கப்பட்டு விட்டது எனவே இந்த கல்விக்காக முக்கியத்துவம் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய தளபதி அவருடைய அரசு இருக்கிறது இன்றைக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கு உங்களுக்கெல்லாம் சைக்கிள் தருகிறோம் டிராபிக் அதிகமாக உருவாகிட்டு நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பி போற வரைக்கும் நல்ல முறையில் வந்து போக வேண்டும் அதை கவனமாக சாலைகளை செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எனவே இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த தினம் அது குழந்தைகள் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது அனைத்து குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சைக்கிளை வழங்கி விடைபெறுகிறேன் வணக்கம் நன்றி